நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. விருதுநகர், தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் கணிப்பு. அமித்ஷாவை பிரதமராக்கவே மோடி பரப்புரை செய்வதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் விமர்சனம். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலின், மம்தா உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் பேச்சு. பாஜக வெற்றி பெற்றால் மோடிதான் மீண்டும் பிரதமராவார் என கெஜ்ரிவாலுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதில். 75 வயதுக்கு மேல் பதவியில் இருக்கக்கூடாது என்ற எந்த விதியும் பாஜகவில் இல்லை என விளக்கம். மக்களவைத் தேர்தலில் 4ஆம் கட்ட வாக்குப்பதிவுக்கான பரப்புரை ஓய்ந்தது. ஆந்திரா, தெலங்கானா உள்ளிட்ட 10 மாநிலங்களில் உள்ள 96 தொகுதிகளில் நாளை தேர்தல். ராகுல் காந்தியின் வயதை விட குறைவான இடங்களே காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கும் என பிரதமர் மோடி பேச்சு. இந்த முறையும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறாது என ஜார்க்கண்ட் பரப்புரையில் சூளுரை.
जहां जहां विधानसभा के चुनाव भी साथ में है, सिर्फ दिल्ली में 400 पार करेंगे इतना ही नहीं, विधानसभा में भी भारी बहुमत से एनडीए की सरकार।
பிரதமர் மோடியுடன் பொது விவாதம் நடத்த தயார் என ராகுல் காந்தி அறிவிப்பு. முன்னாள் நீதிபதிகள் விடுத்த அழைப்பை ஏற்று பதில். போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பதற்கான புதிய செயல் திட்டத்தை உருவாக்க தமிழ்நாடு அரசு திட்டம். ஒரு வாரத்திற்குள் திட்டங்களை வகுக்க தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா அறிவுறுத்தல். புதுச்சேரியிலிருந்து காரைக்கால் சென்றபோது ரெட்டிச்சாவடி அருகே மையத்தடுப்பில் மோதிய அரசு பேருந்து. விபத்தில் சிக்கிய அரசு பேருந்து மீது தனியார் பேருந்து மோதியதில் 25 பேர் காயம். நாகை அருகே CPCL நிறுவனத்திற்கு எதிராக 11 நாட்களாக நடைபெற்ற போராட்டம் வாபஸ். மாவட்ட SP தலைமையில் நடந்த சமரச பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. பத்மபூஷன் விருதை விஜயகாந்த் நினைவிடத்தில் வைத்து கண்ணீரஞ்சலி செலுத்திய பிரேமலதா மற்றும் மகன்கள்.
சுருக்கம்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம்.
இதே கேப்டன் அங்க இருந்திருந்தா, இந்த பெருமைக்குரிய விருதை அவர் கையில வாங்கியிருந்தா அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரமா இருந்திருக்கும். ஆனால் காலம் தாழ்ந்து கிடைத்தாலும் அந்த விருதை நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பட்டியலை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். தலைவர் ஜோசப் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த் என அறிவிப்பு. நாளை மறுதினம் வெளியாகிறது 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள். அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவிப்பு.
புதுக்கோட்டை நகர பகுதிகள் மற்றும் பொன்னமராவதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையில் நனைந்த சிறுவர்கள் குதூகலமாக ஆட்டம் போட்டனர்.
அந்தி மழை மேகம் தங்க மழை தூவும் திருநாளாம், எங்களுக்கும் காலம் வந்ததென பாடும் பெருநாளாம்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பெய்த மழையால் புதிய பேருந்து நிலையத்தில் தண்ணீர் தேங்கி குளம் போல் காட்சியளித்தது. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. மதுரை நகர் பகுதியான தெற்கு வாசல், பெரியார் பேருந்து நிலையம், விளக்குத்தூண், கீழவாசல் உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்ததால் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. ராஜா மில் சாலை சுரங்கப்பாதையில் தேங்கிய மழை நீரில் இன்னிசை பாடல் பாடும் பார்வை மாற்றுத்திறனாளிகள் பயணித்த வாகனம் சிக்கியது. தகவல் அறிந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் வாகனத்தில் இருந்த 3 மாற்றுத்திறனாளிகளை பாதுகாப்பாக மீட்டனர்.
நான் மழை பெஞ்சிருந்துச்சு சார். தண்ணி கம்மி தான், கால் முட்டி தான் இருந்துச்சு. அதை நம்பி போனேன். அது உள்ளே போக போக நமக்கு இறக்கும்னு தெரில. ரிவர்ஸ் எடுத்து பார்த்தேன், யாரும் ஹெல்ப்புக்கு வரல. அப்படியே வண்டி மழை பெய்ய பெய்ய தண்ணி நிறைய ஆகி போச்சு. சொன்ன செகண்டுக்கு வந்தாங்க போலீஸ் எல்லாம், ஃபயர் சர்வீஸும் வந்துட்டாங்க. பொதுமக்கள் சப்போர்ட் கிடையாது, அது ஒண்ணுதான்.
சேலம் மாவட்டத்தில் 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் ஓமலூர், வாழப்பாடி உள்ளிட்ட இடங்களில் தண்ணீர் தேங்கியது. தேனி மாவட்டம் அல்லிநகரம், அரண்மனைப்புதூர், வீரபாண்டியில் 4வது நாளாக மழை பொழிந்தது.
திருச்சி சுற்றுவட்டார பகுதிகளான கண்டோன்மெண்ட், வண்ணாரப்பேட்டை, புத்தூர் உள்ளிட்ட இடங்களில் பெய்த கனமழையால் சாலைகள் குளம் போல மாறின. இதனிடையே திருச்சி சோமரசம்பேட்டை அருகே உள்ள எட்டுமாந்திடல் கிராமத்தில் வயலில் அறுந்து விழுந்த மின்கம்பியை மிதித்ததால் 2 பெண்கள் உயிரிழந்தனர். கொசவந்திடலை கிராமத்தைச் சேர்ந்த செல்வி மற்றும் ராதிகா ஆகியோர் பருத்திக்கு உரம் வைக்கச் சென்றபோது இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், மாப்பிள்ளைக்குப்பம், சன்னாநல்லூர் உள்ளிட்ட இடங்களில் 4வது நாளாக கோடை மழை பெய்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோல தஞ்சை, திருப்பத்தூர், சிவகங்கை உள்ளிட்ட இடங்களிலும் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
இதனிடையே தமிழ்நாட்டில் இன்று 8 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களிலும் விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் என தெரிவித்துள்ளது. சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் வரும் புதன்கிழமை வரை வெப்ப அலைக்கான எச்சரிக்கை வழங்கப்படவில்லை. இந்தியா கூட்டணிக்கு பிரதமர் வேட்பாளரே இல்லை என பாஜக விமர்சித்து வந்த நிலையில் தற்போது பாஜகவின் பிரதமர் வேட்பாளர் யார் என்ற விவாதம் எழுந்துள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் எழுப்பிய கேள்வி இந்த விவாதத்திற்கு வித்திட்டுள்ளது.
மதுபான கொள்கையில் முறைகேடு நடைபெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இடைக்கால ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். சிறையில் இருந்து வெளியான உடனே தனது தேர்தல் பரப்புரைகளை தொடங்கிய கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்தில் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது பாஜகவின் பிரதமர் வேட்பாளர் யார் என கேள்வி எழுப்பினார்.
बीजेपी के अंदर मोदी जी ने 2014 में मोदी जी ने खुद ने रूल बनाया था कि बीजेपी के अंदर जो भी।